அன்பார்ந்தவர்களே, வணக்கம். ஒரு சிறிய விளக்கத்தை கூறப்போகிறேன். அதாவது நாம் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு கூறுவது, அதாவது கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு மட்டும் இது ஏற்றுக்கொள்ளலாம். நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இதை நாங்கள் அறிவுறுத்தப் போவதில்லை. அதாவது பகலில் போகம் கூடாது, அதாவது பகலில் உடலுறவு கூடாது என்பது இந்துக்களின் தொன்று தொட்டு காலங்களில் கடைபிடிப்பது. அதாவது இந்த காலத்தில் பார்த்தால் அவர்களுக்கு எப்பொழுது போகம் ஏற்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் அது வைத்துக் கொள்வார்கள். அது போன்ற நேரங்களில் பெண் கருத்தரித்தால், அந்த பெண் கருத்தரித்தால் பிறக்கும் பிள்ளைகள் சிலருக்கு ஊனமாக பிறக்க வாய்ப்புண்டு, சிலருக்கு அந்த பிள்ளைகள் தாய் தந்தை அவர்களை எதிர்த்து பேசக்கூடியதாக பிறப்பார்கள். வீட்டிற்கு அடங்காமல் போவது என்று கூட சொல்வார்கள். ஏன் என்றால் பகலில் நமக்கு கண்ணார காண்பது சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் இருக்கிற நேரத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுக்கு சுய கட்டுப்பாடு என்ற ஒன்று உள்ளது. அவர்களும் மீறி இந்த உடல் உறவை வைத்துக் கொள்வதால் அவர்களுக்கு சில தரித்திரங்கள் ஏற்படுகின்றன. அது உடனடியாக தெரிய போவதில்லை. அந்த குழந்தை பிறந்து சிலருக்கு ஒரு வருடத்திலே தெரியும், சிலருக்கு அந்த குழந்தை பிறந்து 3 வருடத்திற்கு தெரியும், சிலருக்கு 5 வருடம் பொறுத்து தெரியும். ஏனென்றால் அவர்களுடைய ஜாதகமும் அதுக்கு அது பொருந்தி இருக்கும். எவ்வளவுதான் நாம் நற்காரியங்கள் செய்தாலும் இது போன்ற ஒரு செயலில் நாம் ஈடுபடுவதனால் தரித்திரம் கிட்டும் என்பதனால் உங்களுக்கு நான் கூறிக்கொள்கிறேன். பகலில் உடலுறவு கொள்வதால் நாம் சூரியனை அவமானப்படுத்துவதாக அர்த்தம். அதனால் இரவில் கூட நீங்கள் உடலுறவு வைத்து கொண்டால் முதலில் நன்றாக சாப்பிட்டு சிறிது நேரம் உலாவ வேண்டும். சிறிது நேரம் உலாவ வேண்டும்.
அப்படி உலாவும் பொழுது நமக்கு ஜீரண சக்தி பெருகும். ஜீரணம் கிடைத்த பிறகுதான் உடலுறவு வைத்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதில் உள்ள சில குறைபாடுகள் இருக்கும். அந்த குறைபாடு நம்மால் தவிர்க்க முடியாததாக இருக்கும். காரணம் என்னவென்றால், சூரியனை நாம் தரிசிக்கும் பொழுது தூய்மையாக உள்ளம் கொண்டு தரிசிக்க வேண்டும். அதனால்தான் சூரியனுக்கு உள்ள அதிக சக்தி நம் உடல் மீது விழும்பொழுது கூட விட்டமின் டி கிடைக்கும். அதில் காலை பொழுது கிடைக்கக்கூடிய சூரிய ஒளிக்கதிர்களினால் பிறகு 8:30 மேல் சூரிய ஒளி வாங்க நம் கூடாது, ஒளி வாங்கக்கூடாது நாம். காரணம் என்னவென்றால் கால்சியம் போகி நமக்கு மயக்கம்தான் வரும். அதனால் நீங்கள் தயவு செய்து சூரிய நமஸ்காரம் எப்படி நாம் உள்ளூர்ந்து நாம் செய்கிறோமோ அதே போன்று இந்த உடல் உறவை சூரியன் ஆதிக்கத்தில் இருக்கும் பொழுது வேண்டாம் என்பதுதான் கருத்து. அது நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கைக்கு ஏற்றம் தரும். உங்கள் வாழ்க்கை வளமாக வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.